Praise Lord. Praise Lord. அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் நாம் நிர்மூலமாகாமல் இருப்பது அவருடைய சுத்த கிருபை. இன்னொரு நாளையும் தேவன் நமக்கு காண செய்த கிருபைக்காக அவர் நன்றியத்தோடு ஸ்தோத்தரிப்போம், துதிப்போம். இன்று தியானத்துக்காக உங்களோடு நான் பகிர்ந்து கொண்ட எடுத்த தலைப்பு, என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன். ஏசாயா அறுபத்தி ஆறாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு வசனங்கள். கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி, நீங்கள் எனக்கு கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது? நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது? என்னுடைய கரம் இவைகள் எல்லாம் சிருஷ்டித்ததினால் இவைகள் உண்டாயின என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆனாலும் சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனே நோக்கி பார்ப்பேன். ஆமென். சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனே நோக்கி பார்ப்பேன். சிறுமை, முதலாவது சிறுமைப்பட்டு எடுத்துக்கொள்வோம். சிறுமைப்பட்டு என்பது ஒரு நெருக்கத்தை கொடுக்கிறது, ஒரு வேதனையை குறிக்கிறது, ஒரு துக்கத்தை குறிக்கிறது, தாழ்மையை குறிக்கிறது. எத்தனையோ சகோதர சகோதரிகள் சிறுமைப்பட்டு நெருக்கப்பட்டு வியாதிகள் துக்கமாயிருந்து இழப்பின் நிமித்தம், பிறவின் நிமித்தம், தேவை நிமித்தம், உலகத்தின் போராட்டத்தின் நிமித்தம், பாடுகள் நிமித்தம் சிறுமைப்பட்டு நெருக்கப்பட்டு வேதனையோடு துக்கத்தோடு கண்ணீரோடு எத்தனையோ ஆத்துமாக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்பேற்பட்ட சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் என்ன செய்கிறார்? நோக்கி பார்க்கிறார். அவர் நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார். தாழ்மை உள்ளவர்களை நோக்கி பார்க்கிறார். பெருமை உள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார். யாக்கோபு ஆறு நாலு வசனப்படி, நான்கு ஆறு வசனப்படி அவர் பெருமை உள்ளவருக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவருக்கு கிருபை அளிக்கிறார். பிரியமானவர்களே, சிறுமைப்பட்டு, உதாரணத்துக்கு லூக்கா பதிமூணாம் அதிகாரம் பத்திலிருந்து பதிமூணு வசனங்கள் எடுத்துக்கொண்டோமானால், பதினெட்டு வருஷம் ஒரு ஸ்திரீ, எவ்வளவும் நிமிர முடியாத ஒரு ஸ்திரீ, இயேசுவானவர் ஒரு ஓய்வு நாளில் போதித்துக் கொண்டிருக்கும் போது, ஆலயத்தில் போதித்துக் கொண்டிருக்கும் போது அந்த ஸ்திரீயை அவர் காண்கிறார். பதினெட்டு வருஷம் எவ்வளவும் நிமிர முடியாத ஒரு ஸ்திரீ, ஒரு சகோதரி ஆலயத்தில் இருக்கிறார், வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிறார். அன்பான சகோதர சகோதரி, அந்த சகோதரிக்குள்ள எவ்வளவு ஒரு வேதனை இருக்கும், எவ்வளவு ஒரு துக்கம் இருக்கும், எத்தனை நாட்கள் அவமானப்பட்டு இருப்பார்கள் இல்லைங்களா? ஒரு சிரமப்பட்ட ஒரு சூழ்நிலை தானே. பதினெட்டு வருஷம் பலவீனப்படுத்துகிற ஆவி அந்த சகோதரி பலவீனப்படுத்தி வைத்திருக்கிறது பதினெட்டு வருஷம். ஆனால் அந்த சகோதரி ஆலயத்தில் இருக்கிறாள், இயேசுவுடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறார். இயேசு நோக்கி பார்த்தார், கண்டார், அந்த சகோதரி அழைத்தார். இன்று உன் பலவீனத்திலிருந்து விடுதலை பெற்றாய் என்று சொல்லி தன் கைகளை வைத்து சுகமாக்கினார். அந்த சகோதரி உடனே நிமிர்ந்து அவர் தேவனை மகிமைப்படுத்தினாள் என்று எழுதப்பட்டிருக்கு. பிரியமானவர்களே, இயேசு அடுத்த வருஷம் வர சொல்லவில்லை, அடுத்த நாள் வர சொல்லவில்லை, அடுத்த வாரத்து ஓய்வு நாளுக்கு வர சொல்லவில்லை. கண்டார், குணமாக்கினார். அதே இடத்தில் அந்த சிறுமையை நீக்கிவிட்டார். அந்த சிறுமையான அந்த பலவீனத்தின் ஆவியை, கொஞ்சம் நிமிர முடியாத அந்த நிமிர முடியாத அந்த ஆவியை, பதினெட்டு வருஷம் பலவீனப்படுத்திக் கொண்டிருந்த ஆவியை இயேசு அதே வினாடியில் நிமிர செய்தார். பிரியமானவர்களே, அந்த சகோதரி பதினெட்டு வருஷம் தரையைதான் பார்த்திருக்கணும், யாருடைய முகத்தையும் பார்த்திருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் விடுதலை பெற்று சுகமடைந்த பிறகு அந்த சகோதரி பார்த்த முதல் முகம் இயேசுவின் முகம். அன்பான சகோதர சகோதரிகளே, எத்தனையோ பேர் வியாதியில், பலவீனத்தில் சிறுமைப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். நெருக்கத்து உலகத்தில் எவ்வளவு போராட்டங்கள் இருக்கு, சிறுமைப்பட்டு நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை நோக்கி பார்க்கிறார், உங்க வேதனையை நோக்கி பார்க்கிறார், உங்க கவலையை நோக்கி பார்க்கிறார், உங்க இயலாமையை நோக்கி பார்க்கிறார். ஆனா ஒன்று பிரியமானவர்களே, அந்த சகோதரி பதினெட்டு வருஷம் நிமிர முடியாம இருந்தால் கூட அந்த சகோதரி எங்க பார்க்கிறோம்? ஆலயத்துல பார்க்கிறோம். எத்தனையோ பேர் எவ்வளவோ காரணங்கள் சொல்லி ஆலயத்துக்கு போகாமல் நம்ம வீட்டில் இருக்கிறோம். ஏதேதோ காரணங்கள் சொல்லி. பிரியமானவர்களே, நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். பிரியமானவர்களே, ஏதோ இடத்தில் நம்ம தவறு செய்கிறோம், அதை சரி செய்யணும். சிறுமைப்பட்டவர்களை கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். வசனம் சொல்லுது. இன்றைக்கு எந்த சூழ்நிலை சிறுமைப்பட்டிருந்தாலும் கர்த்தர் இன்று நோக்கி பார்க்கிறார் உங்களை. நிச்சயமாகவே அந்த சிறுமைத்தனத்தை, அந்த பலவீனத்தை அவர் நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை பிரியமானவர்களே. அவரால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. தேவனால் எல்லாம் கூடும் என்று கூடும் பிரியமானவர்களே. ஆவியில் நொறுங்குண்டு, ஆவியில் நொறுங்குண்டு எத்தனையோ ஆத்துமாக்கள் பாவம் செய்கிறாங்க. அதை உணர்ந்தவர்களாய், அதை உணர்ந்த போது ஆவியில் நொறுங்குண்டு போவார்கள். தவறை உணர்வார்கள். கர்த்தர் தவறை உணர்த்துவார். அப்போது உங்க ஆவி நொறுங்குண்டு போவோம் பிரியமானவர்களே. சங்கீதம் பதினாலாம் அதிகாரம் ஆறாம் வசனம் சொல்லுது, சிறுமைப்பட்டவர்களுக்கு அவர் அடைக்கலமா இருக்கிறான்னு சொல்லுகிறது. எப்பேற்பட்ட சிறுமைப்பட்டவர் அடைக்கலமா இருக்கிறார். தாவீது ராஜா பாவம் செய்தார். ஆனா உணர்ந்த போது நொறுங்கென்று இருதயத்தில் இருக்கும்போது அவருடைய வழியை சீர்படுத்தி தூக்கினார். அவர் வழியை சீர்படுத்தினார். சங்கீதம் நூத்தி மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றும் உள்ளதாம். ஆமென். யார் கர்த்தருடைய கிருபை யார் மேல இருக்கிறது? கர்த்தருடைய கிருபை அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவருடைய பிள்ளைகள் பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றும் உள்ளது. பிரியமானவர்களே, சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். என்னை எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன், ராக்காலங்களிலும் என் உள்ளந்திரியங்களும் என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்போதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலதுபுறத்தில் இருக்கபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. நமக்கு கர்த்தர் ஆலோசனை கொடுத்து கொண்டே இருக்கிறார் பிரியமானவர்களே. ஆவியில் நொறுங்குண்டு இருக்கும்போது ஆலோசனை கொடுக்கிறார், உணர்த்துகிறார். ஆவியில் நொறுங்குண்டவர்களையும் கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். சிறுமைப்பட்டவர்களையும் ஆர்வு ஆவியில் நொறுங்குண்டவர்களையும் கர்த்தர் நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார் பிரியமானவர்களே. அவர் நோக்கி பார்க்கிறார். உங்க வேதனையை அறிகிறார். உங்க உணர்த்துதலை அவர் அறிகிறார். உங்க இருதயத்தை ஆராய்ந்து பார்க்கிறார். உங்க ஆவியை நிறுத்தி பார்க்கிறார். இருதயத்தை நிறுத்தி பார்க்கிறார். நீதிமொழிகள் பதினாறு ரெண்டு சொல்லுது, மனுஷன் வழிகளாம் பார்வைக்கு சுத்தமானவைகள், கர்த்தரோ ஆவிகளை நிறுத்தி பார்க்கிறார். நீதிமொழிகள் இருபத்தோராம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுது, மனுஷன் வழிகளாம் நாம் பார்வைக்கு செம்மையாக தோன்றும், கர்த்தரோ இருதயங்களை நிறுத்தி பார்க்கிறார். அவர் ஆவிகளையும் இருதயம் நிறுத்தி பார்த்து நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களை நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார். அன்று தாவீது ராஜாவை நோக்கி பார்த்தார். நொறுங்குண்ட ஒரு இருதயம், பாவம் செய்த ஒரு இருதயம். ஆனால் உணர்ந்த போது நோக்கி பார்த்தார். அதே போலதான் உங்களை நோக்கி பார்ப்பார்.
என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன். வசனத்துக்கு நடுங்குருமா பிரியமானவர்களே? நீதிமன் முப்பதாம் அதிகாரம் இருபத்தோராம் சொல்லுது, நீ வலது பக்கம் சாயும் போதும் இடது பக்கம் சாயும் போதும் வழி இதுவே, இதில் நடவுங்கள் என்று உங்க பின்னால் இருந்து பேசும் வார்த்தையின் காதுகள் கேட்கும். கேட்கிறதா? கேட்கிறதா பிரியமானவர்களே? சங்கீதம் நூத்தி பத்தொன்பதாம் அதிகாரம் நூத்தி நாற்பத்தி ஏழாம் வசனத்தை, அதிகாலை எழுந்து நான் சத்தமிட்டேன், உடைய வார்த்தைகளுக்கு காத்திருக்கிறேன், உடைய வசனங்களுக்கு நான் காத்திருக்கிறேன். வசனத்துக்கு நடுங்கணும் பிரியமானவர்களே, வார்த்தைக்கு நடுங்கணும். ஒவ்வொரு வினாடியும் நம்ம நடுங்கணும். பாவம் செய்தா நடுங்கணும், மீறினா நடுங்கணும், ஆலயத்து போல் நான் நடுங்கணும், பரிசுத்த வேதாந்தத்தை வாசிக்கலாம் நடுங்கணும், ஜெபிக்கல நான் நடுங்கணும். அந்த நடுக்கம் நம்ம இருதயத்தில் இருக்கணும். கர்த்தர் எல்லாவற்றையும் நோக்கி பார்க்கிறார். சிறுமைப்பட்டவரையும் பார்க்கிறார், ஆவியில் நொறுங்குண்டவர்களையும் பார்க்க நோக்கி பார்க்கிறார், வசனத்தின் நடுங்குறதையும் நோக்கி பார்க்கிறார். அவர் நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார் பிரியமானவர்களே. ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம் சொல்லுது, அவர் மன மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறார். மரணத்தை ஜெயமாக விழுங்குகிறார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைத்து தம்முடைய ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் அகற்றி விடுகிறார். கர்த்தரே இதை சொன்னார். ஆமென். அப்படிதான் எழுதப்பட்டிருக்க பிரியமானவர்களே. ஏசாயா இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம், மரணத்தை ஜெயமாக விழுங்குகிற தேவன் அவர். தேவனாகிய கர்த்தர் எல்லா முகங்களிலிருந்து கண்ணீரை துடைக்கிற தேவனா இருக்கிறார். கண்ணீரை முற்றிலுமாக துடைக்கிற தேவனா இருக்கிறார். தம்முடைய ஜனத்தின் நிந்தையை அவர் பூமியில் இராதபடிக்கு முற்றிலும் அகற்றி போடுகிறார். கர்த்தரே இதை சொன்னார் என்று அருமையாக கர்த்தர் எழுதியிருக்கார். பிரியமானவர்களே, உங்களை நோக்கி பார்க்கிறார் என்று. என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்க்கிறேன். சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனே நான் நோக்கி பார்க்கிறேன். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி. எனக்கு நீங்க கட்டும் ஆலயம் எப்படிப்பட்டது, நான் தங்கியிருக்கும் ஸ்தலம் எப்படிப்பட்டது, இவைகள் எல்லாம் உண்டாக்கினது என்னுடைய கரம், இவளை சிருஷ்டித்தது எல்லாம் என்னுடைய கரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பிரியமானவர்களே, அவரை நோக்கி பார்த்த கண்கள் வெட்கம் அடைந்ததே இல்லை. அவரை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன. உங்க முகங்கள் பிரகாசம் அடையும். நீங்க சிரமப்பட்டு இருக்கலாம், வேதனையோடு இருக்கலாம், யாருமே இல்லை, அனாதையா இருக்கலாம், திக்கற்றவர்களா இருக்கலாம்.
கர்த்தர் நோக்கி பார்க்கிற தேவன், நோக்கி பார்த்து அப்படியே விடுகிற தேவன் அல்ல, உயர்த்துகிற தேவன், தலை நிமிர செய்கிற தேவன். எந்த இடத்துல தலை குனிஞ்சீங்களோ அதே இடத்துல நிமிர செய்கிற தேவன். வேற நாடுகள் இல்லை, வேற ஊர்கள் இல்லை, வேற தெருவில், அதே இடத்தில் அதே இடத்தில் பொறுமையாக காத்திருக்கணும். வசனத்துக்கு நடுங்குறவர்களா இருக்கணும். அப்போது தேவன் உயர்த்துவார். பாவத்திலிருந்து உயர்த்த மாட்டார். நொறுங்குண்ட ஆவியோடு உணர்ந்தவர்களாய் அவர்கிட்ட ஜெபிக்கும் போது, மன்றாடும் போது, தாழ்மையாக மன்னிப்பு கேட்கும் போது அவர் மன்னிக்கிற தேவனா இருக்கிறார். இரக்கமுள்ள தேவனா இருக்கிறார். கிருபை அளிக்கிற தேவனா இருக்கிறார். அடைக்கலம் அளிக்கிற தேவனா இருக்கிறார். பாதுகாக்க அளிக்கிற தேவனா இருக்கிறார். நமக்காக யுத்தம் செய்கிற தேவனா இருக்கிறார். அவருடைய அன்பு அளவில்லாதது, அவருடைய இரக்கம் முடிவில்லாதது. பிரியமானவர்களே, சிரமப்பட்டு இருக்கலாம், ஆவியில் நொறுங்குண்டு இருக்கலாம். அவர் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்க்கிற தேவனா இருக்கிறார். உங்களை நோக்கி பார்ப்பார் பிரியமானவர்களே, நிச்சயமாகவே நோக்கி பார்ப்பார். ஒருபோதும் அவர் கைவிடாத தேவன் அவர். ஒருபோதும் அவர் கைவிடவே மாட்டார். இந்த ஸ்திரீ பாருங்க, சகோதரி பாருங்க, பதினெட்டு வருஷம் சிறுமைப்பட்டு இருந்த ஒரு ஸ்திரீ, எவ்வளோ ஒரு துக்கம் இருந்திருக்கும். எத்தனை பேர் அந்த துக்கத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கீங்க? ஒரு விடுதலை வராதா? அந்த வேதனை நீங்காதா? அந்த வியாதி நீங்காதா? அந்த துக்கம் நீங்காதா? அந்த பிரிவு நீங்காதா? இந்த பண தேவை நீங்காதா? ஞானம் இல்லாம இருக்கலாம், அறிவில்லாம இருக்கலாம், படிப்பு இல்லாம இருக்கலாம். இதெல்லாம் சிறுமைப்பட்ட ஒரு ஒரு மனிதர்களை குறிக்கிறது பிரியமானவர்களை. நோக்கி பார்க்கிறார். இந்த உலகம் உங்களை நோக்கி பார்க்காது. இந்த உலகம் ஏளனமா பார்க்கும், கேலியா பார்க்கும். ஆனா கர்த்தர் அவர் ஏளனமா பார்க்கிற தேவன் அல்ல, கேலியா பார்க்கிற தேவன் அல்ல. அவர் நோக்கி பார்க்கிற தேவன், நோக்கி பார்த்து விடுதலை அளிக்கிற தேவன், ஆசீர்வதிக்கிற தேவன், கிருபை அளிக்கிற தேவன் அவர். உங்களை ஒருபோதும் கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. சங்கீதம் எண்பத்தி நாலு சொல்லுது, பத்து பன்னெண்டு பன்னெண்டு, ஆயிரம் நாட்கை பார்க்கிலும் அவருடைய பிரகாரங்கள் செல்லும் அந்த ஒரு நாள் நல்லது. ஆகாமிய கூடாரங்கள் வாசமா இருப்பதை பார்க்கிலும் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே நான் தெரிந்து கொள்வேன். என் தேவனாகிய கர்த்தர் சூரியனும் கேடகமுமானவர். கர்த்தர் கிருபையும் மகிமையும் அருளுவார். உத்தமமாய் நடப்பவர்களுக்கு நன்மையை வழங்காதிரார். ஆமென். உத்தமமாய் நடப்பவர்களுக்கு நன்மையை அவர் வழங்காதிரார். பிரியமானவர்களே, நிச்சயமா வழங்குற தேவன் அவர். நிச்சயமாவே வழங்குவார். அவர் ஒருபோதும் கைவிடாத தேவன்.
ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொரு ஆத்துமாவுக்கும் தெரியும். என்றாவது எப்போதா கைவிட்டிருக்காரா? நெருக்கப்பட்டிருப்போம், சிறுமைப்பட்டு இருப்போம். எந்த சூழ்நிலையும் அவர் கைவிட மாட்டார். வலதுபுறத்தில் நிழலா நின்று கொண்டிருக்கிறார். எதற்காக? நம்மை பாதுகாக்கிறதுக்காக. ரெண்டு தீமோத்தேயு நான்காம் அதிகாரம் பதினெட்டு பதினெட்டாம் வசனம் வாசிப்பார்கள். ரொம்ப அருமையாக கர்த்தர் எழுதியிருக்க ஒரு வசனம். கர்த்தர் எல்லா தீமையிலிருந்து என்னை ரட்சித்து அவருடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி என்னை காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாதாக. ஆமென். ரெண்டு தீமோத்தேயு நான்கு பதினெட்டு. பிரியமானவர்களே, கர்த்தர் எல்லா தீமையிலிருந்து நம்மளை ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். எல்லா தீமை, ஒரு தீமை, ரெண்டு, இந்த தீமையை மென்ஷன் பண்ணல, எதுவுமே அவர் குறிப்பிடல. எல்லா தீமையிலிருந்து நம்ம ரட்சிக்கிற தேவன் அவருடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி நம்மை காப்பாற்றுகிறார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் என்று உங்களை நோக்கி பார்க்கிறார். நிச்சயமாவே நோக்கி பார்ப்பார். வசனம் சொல்லுது, ஜீவனுள்ள வசனம் சொல்லுது. கர்த்தர் சொன்ன வசனம் இது. சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்கிறவனே நான் நோக்கி பார்ப்பேன். அவர் நோக்கி பார்ப்பார் என்று ஒப்பு கொடுங்க. முழுவதுமாக ஒப்பு கொடுங்க. முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் முழு பலத்தோடும் ஒப்பு கொடுங்க. காலம் பொல்லாதவைகளா இருக்கு, நாட்கள் பொல்லாததா இருக்கு. காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். கனியற்ற அந்தகார கிரியைகளுக்கு கடிந்து கொள்ளுங்கள், உடன்படியாதீர்கள். கர்த்தரையே நோக்கி இருங்கள். உங்க முகங்கள் கண்கள் அவரை நோக்கி இருக்கட்டும், முகங்கள் அவரை நோக்கி இருக்கட்டும். பிரகாசம் அடைவீர்கள், வெட்கப்பட்டு போகவே மாட்டீர்கள். ஊழியத்திலும் சரி, உங்களை தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் சரி, உங்க குடும்பத்திலும் சரி, உங்க வேலையிலும் சரி, உங்க ஃபைனான்ஸ்லும் சரி, உங்களை பண விஷயத்திலும் சரி, எல்லா விஷயத்திலும் அவரை நோக்கி இருங்க. அவர் மேல் விசுவாசமா இருங்க, அவர் மேல் நம்பிக்கையா இருங்க. நிச்சயமாவே அவர் நோக்கி பார்ப்பார், நிச்சயமாவே நோக்கி பார்ப்பார். அவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, மனிதன் அல்ல. பொய் சொல்லுகிற மனிதன் அல்ல அவர். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, வசனித்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ? நிச்சயமா நிறைவேற்றுவார். உங்க வாழ்க்கை மாறும், உங்க சிறுமைத்தனம் மாறும், எல்லா சூழ்நிலையிலும் மாறும். நொறுங்குண்ட இருதயம் களிப்பாக மாறும், சந்தோஷமாக மாறும். பரிசுத்த வாழ்க்கை வாழ்வீர்கள். அவர் வசனத்துக்கு நடுங்கி நடுங்க ஒவ்வொருவரையும் அவர் நோக்கி பார்ப்பார். ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களையும் உங்க பிள்ளைகளையும் கர்த்தர் அளவெல்லாம் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். சர்வ வல்லமையுள்ள தேவனே, என்னோடு சேர்ந்து ஜெபிக்கும் இந்த அன்பான சகோதர சகோதரி ஆண்டவருடைய பொற்பாதத்தில் சமர்ப்பிக்கிறேன் ஆண்டவரே. வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன உன்னத தேவனே, அப்பா, சிறுமைப்பட்டு ஆவியில் நொறுங்குண்டு என் வசனத்துக்கு நடுங்குகிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்று ஜீவனுள்ள வார்த்தையை எங்களுக்கு கொடுத்ததுக்காக நன்றிதத்தோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, என்னோடு சேர்ந்து இருக்கும் ஒவ்வொரு ஆண்டவரே, நானும் ஆண்டவரே இந்த ஜீவனுள்ள வசனத்தை பிடித்துக் கொண்டு தகப்பனே உங்க சமூகத்தில் வந்திருக்கோம் ஆண்டவரே. இதோ சிறுமைப்பட்டு வாழ்க்கையில் ஆண்டவரே, வியாதியினாலும் ஆண்டவரே, பலவீனத்தினாலும் பண தேவையினாலும் பிரிவினாலும் ஆண்டவரே, வேதனையோடு துக்கத்தோடு கலக்கத்தோடு ஆண்டவரே, துக்கத்தோடு ஆண்டவரே, எல்லா போராட்டத்தின் மத்தியிலும் வேதனையின் மத்தியிலும் ஆண்டவரே, கண்ணீரின் மத்தியிலும் ஆண்டவரே வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒவ்வொரு சிறுமைப்பட்ட இருதயத்தையும் இந்த நேரத்தில் கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இன்று நோக்கி பார்ப்பீராக ராஜா. பாவத்தில் ஆண்டவரை சிக்கிக் கொண்டு ஆண்டவரே ஆவியில் நொறுங்குண்டிருக்கும் ஒவ்வொரு ஆண்டவரே ஆத்துமாக்களும் இந்த நேரத்தில் நோக்கி பாரும் ஆண்டவரே. வசனத்துக்கு நடுங்கி கொண்டிருக்கும் ஒவ்வொரு ஆத்துமாவும் இந்த நேரத்தில் நோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்படி நோக்கி பார்த்து பரிபூர்ண விடுதலை நீர் கொடுக்க போவதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பதினெட்டு வருஷம் அந்த சகோதரி ஆண்டவரே, பலவீனப்பட்டிருக்கும் சகோதரி தகப்பனே, கொஞ்சம் எவ்வளவு நிமிர முடியாத சகோதரி ஆண்டவரே, அப்பா உம் கைகளை வைத்து நிமிர வைத்தீரே. அதே போல ஆண்டவரே உம்முடைய வல்லமுள்ள கரம் இந்த நேரத்தில் ஆண்டவரே என்னோட சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கும் ஒவ்வொரு சகோதர சகோதரி ஆண்டவரே தொடப்போவதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, தொட்டு கொண்டிருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பரிபூர்ண விடுதலை நீர் ஆண்டவர் கட்டளையிட போக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா இந்த பிள்ளைகள் எதிராக உருவாக்கும் எல்லா இருளான சூழ்நிலையிலும் அந்தகார கிரியிலும் சாத்தானுடைய சூழ்ச்சிகள் தந்திரங்கள் செயல்கள் ஆண்டவரே, இந்த இவர்கள் எதிராக உருவாக்கும் எல்லா மனிதர்கள் பொல்லாத எண்ணங்களும் சிந்தைகளும் ஆண்டவரே, அப்பா இவர்கள் ஜபத்துங்களை தடுத்துக் கொண்டிருக்கும் வான மண்டலுக்கு பொல்லாத சேனைகளும் ஆண்டவரே, நாங்கள் ஒருமித்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள நாமத்தை கொண்டு கட்டுகிறோம், கடிந்து கொள்ளுகிறோம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி பாருங்க ஆண்டவரே. அப்பா ஆவிகளையும் இருதயம் நிறுத்தி பார்க்கிற தேவனே, ஆவியின் சிந்தை என்னென்னு அறிந்திருக்கிற தேவனே, ஒவ்வொரு சிந்தையும் இருதயங்களும் ஆராய்ந்து பார்த்து பரிபூர்ண விடுதலை கொடுக்க போவதுக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனில் நல்ல பிதாவே, ஆமென். அன்பான சகோதர சகோதரி, எதை குறித்தும் சோர்ந்து போகாதீங்க. நீங்க சிறுமைப்பட்டு இருக்கலாம், ஆவியில் நொறுங்குண்டு இருக்கலாம், வசனத்துக்கு நடுங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களை நோக்கி பார்ப்பார். கலங்காதிருப்போமாக. ஆமென்.